Newsfirst-இன் பிரதான செய்தி தொடர்கின்றது. போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவருக்கு கடமையை செய்ய விடாது இடையூறு ஏற்படுத்தியமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள தென்மாகாண சபையின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு வேட்பாளர் அஜித் பிரசன்ன இன்று ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මට තියෙන චෝදනාව තමයි නීති විරෝධී එහෙම නැත්නම් නීති විරෝධී රැස්වීමක්.
சட்டவிரோத கூட்டம் மற்றும் ஊர்வலத்தை ஏற்பாடு செய்தமையே எனக்கு எதிராக காணப்படும் குற்றச்சாட்டாகும். அது இரண்டும் தவறு என்றால் தென்மாகாண முதலமைச்சர் ஷான் விஜயலால் இன்று சிறையில் தான் இருக்க வேண்டும். கொழும்பில் இருந்து கொண்டு பச்சை தண்ணீரையும் ஆற வைத்து குடித்து நூறு ரூபாய் வீதம் உண்டியலில் சேர்க்கும் கம்மன்பில நேற்று சிறையில் இருந்திருக்க வேண்டும். ஆளும் கட்சியில் இருந்து கொண்டு ஒரு சிலரை விமர்சித்ததற்காகவா இந்த நிலை என்று சந்தேகம் ஏற்படுகின்றது. இவ்வாறு அழுத்தம் கொடுக்க காரணம் தெரியவில்லை. உண்மையை பேசியமைக்காகவே அல்லது களவு மற்றும் கப்பம் பெற்றுக் கொள்ளாதமையினாலா இந்த நிலை என எனக்கு சந்தேகம் உள்ளது.
හොරකම් නොකරන කෙනා ප්‍රශ්නයක්. එහෙම නිසාද කියලා මට සැකයක් ඇති වෙනවා මට මේ වගේ පීඩනයක් ගෙන දුන්නේ.